தாஜ்மஹாலுக்கும் பிரியாணிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப இன்னுமே நம்ம ஹோட்டலில் இருந்தாலும் சரி, வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, நம்ம பிரியாணியை வாங்கி நம்ம சாப்பிடும்போது அதோட வரலாறையும் நமக்கு தெரியும்னு ஒரு கர்வத்தோடு சாப்பிட்ணும். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பிரியாணியை பற்றி அதோட தோற்றம் வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொண்டு வரப்பட்ட உணவே பிரியாணியாகும் என்று வரலாறு கூறுகிறது. இந்தியாவை ஆண்ட முகலாயர்களின் மூலமாக இந்தியா முழுமைக்கும் பிரியாணி அறிமுகமாகியுள்ளது. முகலாய பேரரசியான மும்தாஜ் முகலாய இந்தியாவிற்கு வந்த ஆங்கிலேயர்கள் அவர்களை கௌரவிக்க ஹைதராபாத் நிஜாம், ஆர்காட் நவாப் போன்றவர்கள் அவர்கள் விரும்பி உண்ணும் பால் பொருளான நெய்யினை பிரியாணியில் கலந்து அவர்களுக்கு விருந்தளித்தனர். இதுவே இதுவர் பிரியாணியில் நெய் கலப்பதற்கு காரணமாக அமைந்தது. இதுவரையில் மணமோ சுவையோ இல்லாத வெறும் அவித்த கறியும் சோறுமாக காணப்பட்ட படைவீரர்களுக்கான பிரியாணி விஐபிகளுக்கான விருந்தாக மாறியது. மசாலா பொருட்களின் மணமும் நெய்யின் மணமும் சேர்ந்த பின்பு விருந்தில் பிரியாணி கட்டாயமானது. இவ்வாறு தான் பிரியாணி பிரபுக்களின் விருந்தை அலங்கரிக்கும் பொருளாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலையான பிறகு பிரபுக்களிடமும் நவாபுகளிடமும் சமையல்காரர்களாக இருந்தவர்கள் பின்னர் அவர்களுக்கு சமைக்கும் வேலையை இழந்ததால் தங்கள் அறிந்திருந்த பிரியாணியை மக்களிடம் விற்பனை செய்ய முனைந்தனர். அவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட பிரியாணி கடைகள், பிரியாணி ஹோட்டல்கள் என பல்கி பெருகி இன்று நாடு முழுவதும் பிரியாணி கடைகள் விரவி நிற்கின்றன. அனைத்திலும் வகை வகையான விதவிதமான பகுதிகளுக்கு தகுந்தவாறு அங்காங்கு கிடைக்கும் பொருள்களை கொண்ட வித்தியாசமான வித்தியாசமான சுவை மிகுந்த பிரியாணிகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆட்டு கறி பிரியாணி, கோழிக்கறி பிரியாணி போன்று காய்கறிகளை கொண்ட வெஜிடபிள் பிரியாணியும் பிற்காலத்தில் பயன்பாட்டுக்கு வந்தன. இதுவே பிரியாணி வந்த கதையாக சொல்லப்படுகிறது. சரி, இவ்வாறு மன்னர் முதல் மக்கள் வரை கவர்ந்து இழுத்திருக்கும் இந்த பிரியாணியின் தாயகம் பாரசீகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் பிரியாணி பாரசீகத்திற்கு வேறு நாட்டிலிருந்து வந்ததாகவும் கருதப்படுகிறது. அப்படியென்றால் பிரியாணியின் தாய்நாடு எது? சற்று ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய கேள்விதான். அதற்கு விடைக்கான முதலில் பிரியாணி தோன்றியதற்கான காரணத்தை நாம் மீண்டும் ஆராயலாம். பிரியாணி என்பது போர் வீரர்களுக்கு ஊக்கத்தையும் ஊட்டத்தையும் அளிப்பதற்காக அங்கு கிடைக்கும் விலங்குகளின் மாமிசத்தையும் அரிசியையும் கொண்டு.
தாய்நாடு தமிழ்நாடு தான். இதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? புறநானூறு. புறநானூறு, பாணாற்றுப்படை, அதாவது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை ஆகிய நூல்களில் பிரியாணி பற்றிய குறிப்புகள் வருகின்றன. உணவு, ஊன் சோறு ஆகியவையும்.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.